மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியாரின் பெருந்தொண்டர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் பெரியாரின் பெருந்தொண்டர்களுக்கும் என்னுடைய வணக்கம் எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் வரும் எப்படி எல்லாரும் பெரியாருடைய பெருந்தொண்டராக முடியும் அப்படின்ட்டு கையில் கயிறு கட்டி இருக்கிறவங்க கூட இருப்பாங்க அவங்களும் பெரியாரின் தொண்டர்கள் தான் ஏன்னா கடவுள் தான் கயிறு கட்டியிருக்காங்க எனக்கு வந்து நம்ம ராஜ்குமார் பேசும்போது சொன்னார் வேலுபிரபாரனுடைய உதவியாளர்னு சொன்னோன்ன நான் அவருக்கு நான் படம் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு ஏன்னா நான் வந்து பெரிய அளவில் வேலுப்பிரபான் சாருக்கு வந்து நன்றி கடன்பட்டிருக்கேன் பொதுவாக பெரிய அரிஸ்ட்டுகள் வந்து சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க பெரியாருடைய முக்கியமான குறிக்கோள் சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க அவங்கெல்லாம் எப்போவுமே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான சிந்தனையோடு இருப்பாங்க எனக்கு அந்த சமூக மகிழ்ச்சியில் அக்கறை இருக்குது அதை தாண்டி தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்பவுமே ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு பேசுகிற மேடையில் பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா இன்றைக்கி யூடியூப்பு அங்கே இங்கே எங்கே பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி இது சம்பந்தமான யூடியூப்பு வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியாவில் அப்போ எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலைகிறாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நீங்க மகிழ்ச்சியோட இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால் தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் சாஸ்திர சடங்கு சம்பிரதாயம் எந்த பண்பாடு கலாச்சார நாகரீகம் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க இன்னும் மனுஷனை மனுஷ கொண்டுகிட்டு இருக்கிறா பலசீனத்தை மேல குண்டு போட்டிருக்கிறான் இன்னும் பண்பாடு கலாச்சார நாகரீகம் எல்லாம் வளர்ந்துருச்சா என்ன வந்து மா உடை அணிஞ்சுக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரீகமா என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லாம இருக்கிறானா தான் பண்பாடு கலாச்சார நாகரீகம் மலர்ந்ததாக அர்த்தம் அது வரைக்கும் அது மலர்ந்ததாக அர்த்தம் இல்லை எனக்கு வந்து இங்க இன்னொரு ஒரு ஒரு விஷயம் நான் நினைக்க நான் ஒரு பத்து வயசுல இருந்து தீவிரமான மக்கள் தலைவர் எம்ஜிஆர் உடைய ரசிகர் அவருடைய படங்களில் எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைய இருக்கும் அவரும் கடவுளை பற்றி பாடியிருக்காரு ஆனால் அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற பாடகர்கள் வசன வரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் அதிகமாக இருக்கு பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்களில் நிறையா இருக்கும் அந்த வகையில் இவர் பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் அது தெரியாது அப்புறம் வந்து பக்காவாக அப்புறம் மாதிரியே நடிச்சு காட்டுவார் என்கிட்ட அப்படி இருக்கையில் வந்து அதுலேருந்து விலையை வந்த நாளுக்கு மிச்சம் மீறி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்தியல் தான் அது ஒன்றுதான் பெண்டிங்காக இருந்தது அதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்தவர் வேலுபிரபார் சார் தான் அதனால வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது பொருளாதார சார்ந்து இல்லை அதெல்லாம் நல்லபடியாக இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை அது நான் சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறன் அவர்கள் ப்ளூ செட்ட மாறன் சொன்ன மாதிரி அதெல்லாம் நேக்க நடத்துக்கிறேன் இதுக்கே இவர் வாய் தரங்கள போச்சி தமிழரு பேரை மட்டும் வச்சிருக்கார் தயவுசெய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையிலே தகுதியானவன் இல்லை முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம் அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது அப்பப்போ ஆஃப் பண்ணிக்குவேன் எங்க ஆஃப் பண்ணும் எங்க கொட்டணும் இருந்தாலும் பெரியாரிய மேடைகளில் தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கோம் அப்போ பிக் பாக்கெட்னு ஒரு படம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாதன் சொல்லிட்டு அவர் நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறைய விஜயகாந்தை வச்சு சரத்குமார் வச்சு என்ன வச்சு பிரபு வச்சு எல்லாம் எடுத்திருக்காரு அவர் பிக் பாக்கெட்னு ஒரு படம் எடுத்தாரு அதில் வந்து ஜிஎம் குமார் தான் டைரக்டர் கதிர் சார்லாம் அதில் அசிஸ்டண்டாக இருந்திருப்பீங்க இல்லையா அதில் வந்து ஒரு லிவிங்ஸ்டன் விஸ்வம் எல்லாம் நீங்க எல்லாம் இப்போ மாடர்ன் டீம் அந்த புருஷா பாக்யராஜ் கிட்ட இருந்து வர்றவங்க அப்படிங்கிற ஒரு மாடர்ன் டீம் இருக்கும் ஆமாம் ஜீன்ஸு லூஸாக ஒரு ஜிப்பா ஒரு ஜோல்னா போய் அது இருந்தால் ஆர்ட்ரு ஆர்ட்ஃபம் எடுக்கிறவங்க அப்பா அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது இந்த பிக்பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பிக் பாக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்காவில் என் தங்கச்சி இருக்கிறாங்க அங்கே போயிருந்தேன் அங்கே போயிட்டு சிகாகோல இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன கிராமம் இதங்க தாமஸ் ஆல்வா அடிசன் பிறந்த ஊர் அப்படின்னாங்க அதனால பார்த்துட்டு போகலாம் அவர் தான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க அதில் இப்போ பெரிய காட்ரோவரிசி இருக்குது அவர் கண்டுபிடிக்கல லூயி பிரதர்ஸ்ங்கிறாங்க என்ன ஒன்று சரி தாமசா இருக்கணுன்னுங்கிறது சினிமாக்கு வந்து ஒரு ஆரம்பித்து வச்சவர் அப்படிங்கிற முறையில் அவருடைய கிராமத்துக்கு போனால் ரொம்ப சின்ன கிராமம் அதில் அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது அவருடைய சிலை சிலை ஒன்று வச்சுருக்காங்க இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோடு பார்த்துட்டு அப்பா நம்ம சோறுதிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் நயாகரா போயிட்டு வந்தார் இது எண்பத்தேழு எண்பத்தெட்டு தான் இந்த பிட் பாக்கெட்டு வந்து கேமராவுக்கு வழக்கம் கூட தேங்காய் சுற்றுனாங்க சுத்தணுன்னா பிரபா சார் வந்து யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுத்துங்கப்ப போக லென்சுல அடிச்சிட்டா பணம் சரிப்பா அப்படின்னாரு சரி எங்கடா ஒரு டைப் ஆ பேசுறாருன்னு சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவுல என்ன பிரபாக சார் அப்படின்னா சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா அடிசன் பிறந்த ஊர்ல தென்னை மரமே கிடையாது சார் அவன் கண்டுபிடிச்சு அனுப்புனா இங்க வந்து தேங்காய் சுத்துறாங்க சார் ஏதாச்சும் ஒரு பிளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுத்துனா நியாயம் எனக்கு போன வருஷம் தான் அந்த ஆள் பிறந்த ஊருக்கு போனோம் அங்க தென்னை மரம் இல்ல இவர் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லிக்கிற அதுக்கப்புறம் பிரபாஷ் சார் கிட்ட உட்காந்து ஷூட்டிங் கேப்ல வந்து இத பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சேன் பேச ஆரம்பிக்கலை எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசுனது எல்லாம் தொகுப்பா கடவுள்னு ஒரு சின்ன புத்தகம் ஐயா இருக்கு இல்லைங்க தலைப்பு கடவுள் அதனால தான் இந்த படத்தை கடவுள்னு பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து நீங்க படிச்சு பாருங்க சத்யிராஜ் சார் படிச்சு பார்த்துட்டு நீங்க என்ன டிசைட் பண்ணுங்க படிச்சேன் படிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குழப்பத்திலேயே இருந்தா நம்ம பிசினஸ் பார்ட்னர் ஆச்சு கடவுள் பல வருஷமான பிசினஸ் பார்ட்னர் பரீட்சையில பாஸ் பண்ணா மொட்டை அடிச்சிருக்கேன் அதுல வந்து சும்மா பாஸ் ஆனா மருதமலை மட்டும் ஏன்னா எங்க ஊருக்கு பக்கம் கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் அறுபது மார்க் வாங்க மேல வாங்கினா மருதமலை அண்டு பழனி நிறைய வாங்கினா மருதமலை பழனி திருப்பதி இப்படி எல்லாம் டீல் பேசி இருக்கிறோம் அப்ப நான் நடிச்ச போட ஒன்னா உனக்கு இது பண்ற அது பண்ற நல்லா பேசி நம்ம ஒரு பிசினஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னாருங்க இருக்கா இல்லன்னு சொன்னா நைட்டு தூங்கும் வந்து கண்ணை குத்திட்டு எங்க பா போறது அப்படின்னு ஒரு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோம்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசியில வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மரத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இப்போ கூட ரீசெண்டா என் மேல அப்படி ஒரு சிலவே ஃபீல் பண்றாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மரத்தை சேர்ந்த கடவுள் மாதிரி நம்பிக்கை இல்லை அவ்வளவுதான் அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மரத்தை சேர்ந்த கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது எந்த கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை இப்ப இது வந்து வெளியே வந்தோன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது அதுதான் வந்து தொடர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க எந்த கன்ஃபியூஷனு நாள் மீன் நோன்பு குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே பதிமூணாம் நம்பரு எட்டாம் நம்பரி எதுவுமே இல்லைங்க எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது நான் தான் சொல்லுவேன் நல்ல நேரம் கட்ட நேரம் பாக்குறவனுக்கு நல்ல நேரம் கட்ட நேரத்து மேல நம்பிக்கை போலியும் கடவுள் மேல் நம்பிக்கை இல்ல கடவுள் மேல் நம்பிக்கை தான் நல்ல நேரம் கட்ட நேரமே பார்க்க மாட்டான் அது மாதிரி ரொம்ப ஃப்ரீயா காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக இருப்பதால் தான் இன்னைக்கு வந்து அவர் இன்னைக்கு வந்து அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு ஜாதி மத ஏற்றத்தால் ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி பெருந்தொண்டர்கள் பாடுபட்டோம் என்ன மாதிரி ஒரு சராசரி மனச நல்ல சுயநலத்தோட வாடுறவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில் ஜாலியா இருக்கணும் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் ஜாலியா இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்லாமல் ஜாலியா இருக்கு ஆகவே நயசெய்து யூடியூப்ல பாக்குறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காவது ஒரு தான் இருங்க வேற எதுக்காக வேண்டாம் சமூகத்தை திருத்தறதுக்கு சமூகத்தை பாடுபடுறது சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டேன் நம்மளுக்கு அந்த வேலை நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியா எந்த குழப்பமும் இல்லாம இருக்கணும் ஒண்ணும் இல்ல நம்ம நடிக்கிற ஒரு படம் அந்த படம் ஓடலன்னு சொல்லி வருத்தப்படுறோம் இல்ல ரிலீஸ் ஆன அன்னைக்கு அதே படத்தை நீ மூணு மாசம் கழிச்சு போட்டு போட இத்தனை நாள் ஓடுண்டே பெருசு நமக்கு தோணும் அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் இந்த கவுண்டமணி என்ன மாதிரி நீ பெடல் போட்டீங்கன்னா ஏய் எப்பிடிடா ஓட அந்த நீ மறுபடியும் எப்படிதான் பாடு அந்த படம் வந்து நீ வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதே எப்படின்னா ஒரு வார்த்தை இடையில போடுவோம் எப்படியாவது எப்படியாவது பரீட்சையில பாஸ் பண்ணுவோம் படிச்சா பாஸ் பண்ணுவேன் எப்படியாவது வியாபாரத்துல லான்பு வரணும் நல்லபடியா கவனிச்சின்னா லாபம் வரும் எப்படியாச்சு என் படம் ஓடணும் நல்லா எடுத்தால் ஓடியா நீ இதை எடுக்கலையே அப்புறம் அப்படியே ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா வேலு பிரபாகர் சாருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் இப்படி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்கன்னு அவருடைய நம்பர் இருந்தது ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ணோன்னா நம்ம பொதுவாக இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லலான்னு ஒரு தைரியம் சொல்கிறதுக்காக பேசுவோம் இல்லையா பிரபா சார் நம்ம உதாரணமே என்ன சொல்றோம் இப்படித்தான் எங்க பேரைய பாக்கு மூணு தடவை பைபாஸ் நடந்திருக்குது அவங்களுக்கு ரெண்டு தடவை நடந்திருக்குது எல்லாம் ஜாலியா இப்ப வாக்கிங் போயிட்டு சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அவரை வந்து மனசை தேத்துறதுக்காக போன் பிரபா சார் பிரபா சார் கொஞ்சம் தைரியமா இருக்கணும்னே சார் எனக்கு என்ன சார் நான் வந்த வேலை நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்பியாச்சு சார் என்னால முடிஞ்ச அளவு பண்ணியாச்சு சார்

இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது வேலு பிரபா சாருடைய கனவுகளை நனமாக்குவதற்கான கடமைகள் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம சங்கேரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காய படத்து டைரக்டர் நம்ம தோழர் சட்டை மாறன் மாதிரி ஆளை கிட்டியெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கடுபிடி ஆகிடுச்சி நம்ம நினைச்சத வந்து சினிமாவில் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் சென்சாராயி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அன்னபூர்ணி படத்தை தூக்குறாங்க அப்போது நம்ம இந்த சோசியல் மீடியா மூலமாக தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நம்ம ஆளுகள்லாம் டீமுகள்லாம் சூப்பராக ரெடியாகி யூடியூப் சேனல்ல வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க அது விவாத மேடையெல்லாம் போய் உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்க நம்ம தோழர் மறிவதன் மாதிரி ஆளுகள்லாம் ஒன்று பேச வழி அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இளம் பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் களத்தில் இறங்கிட்டாங்க அதனால வந்து இந்த சினிமா மீடியாவையும் தாண்டி இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம பலமா கைப்பற்றி என்ன அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா அது கிடையாது அந்த சோசியல் மீடியா மூலமா வந்து ஐயாவுடைய கருத்துக்களை மிகப்பெரிய அளவில் சொல்ல கொண்டு போகணும் என்னுடைய என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்றேன் நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை தெளிவான சிந்தனை தேவைன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும்னா நீங்க ஒரு பெரிய அரிஸ்டா இருந்தா தான் முடியும் அதனால சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அரிஸ்டா இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியா இருக்கலாம் அந்த பாதையை எனக்கு போட்டு எனக்கு போட்டு கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி அவர் என்னை விட ரெண்டு வயசு சின்னவர் வேலு பிரபாகனுக்கு இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு குடும்ப சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி ரேஷனல் திங்கிங்களுக்குள்ள போனது ரொம்ப கஷ்டம் ரொம்பவே கஷ்டம் அது வந்து ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளும் உணர்ந்துருப்பாங்க அந்த அவருக்கு ஆதரவாக இருந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விளைவி வருகிறேன் வணக்கம் ரொம்ப நன்றி சார் சத்யராஜ் சார் நகைச்சுவையாக சொன்னாரு